வணக்கம். தமிழக அரசியல் களம் வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. நேத்துக்கு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்துல என்டிஏவினுடைய அலையன்ஸ் பொதுக்கூட்டம் நடந்திருந்தது. பிரதமர் மோடி பேசியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி, ttv dinakaran, anbumani ramadas, Tamil மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், பூவை ஜெகநாதன், இன்னும் குட்டி குட்டி கட்சிகள் அதனுடைய தலைவர்கள் கலந்திருந்தாங்க. பிரதமரினுடைய பேச்சு அப்படின்றது முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஸோ அவர் தமிழக அரசியல் களம் சார்ந்து என்ன பிரச்சனைகள் நிலவுது அப்படின்றத பார்த்து அதற்கேற்ற மாதிரி அவருடைய ஸ்பீச் இருந்தது. பொத்தாம் பொதுவா இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ எல்லா விஷயத்தையும் அவர் தொட்டு நகர்த்தி போயிருக்கிறாரு. பொதுவா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எதிர்கட்சிகளும் சொல்றாங்க. ஆளக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் அவர்கள் அதை மறுக்காம இருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு அப்படின்றது மோசமா இருக்குது அப்படின்றது, குறிப்பா போதைப் பொருட்கள் அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதை பேசியிருக்கிறாரு பிரதமர். இளைஞர்களினுடைய நலன் காக்கப்பட வேண்டும் அப்படின்னா என்டிஏவினுடைய அரசாங்கம் வேண்டும். என்டிஏவினுடைய அரசாங்கம் வந்ததுன்னா இளைஞர்களினுடைய திறமையை ஊக்குவிப்போம், அவர்களுக்கான வாய்ப்புகள், தொழில்களை ஏற்படுத்தி கொடுப்போம், போதை இல்லாத சமூகத்தை ஏற்படுத்துவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள் பாதுகாப்பு இது குறித்தும் பேசியிருக்கிறாரு. பெண்களினுடைய நம்பிக்கையை என்டிஏ பெற்றிருக்கிறது. ஸோ பெண்கள் இந்த சட்டம் ஒழுங்கையெல்லாம் பார்த்து என்டிஏவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களினுடைய வாக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. முத்ரா கடன் திட்டத்தால எந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்கள் பயன் பெற்றிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. விவசாயிகளுக்கான நிதி எந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்துல, என்டிஏ அரசாங்கத்துல தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றத பேசியிருக்கிறாரு. ஜல்ஜீவன் திட்டம் பத்தி பேசியிருக்கிறாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா இன்னும் பல விஷயங்களை செய்வோம். விவசாயிகளும் மீனவர்களும் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்று தமிழகம். ஸோ அவர்களுக்கு என்டிஏ அரசாங்கம் கடந்த 11 ஆண்டுகளா என்னென்ன விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க, இது வரைக்கும் நிதியா எவ்வளவு கொடுத்திருக்கிறோம், திட்டமா எவ்வளவு கொடுத்திருக்கிறோம், 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் நிதியாகவும் 11 லட்சம் ரூபாய் வரைக்கும் திட்டங்களாகவும் நம்ம கொடுத்திருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. திருப்பரங்குன்றம் வரைக்கும் பேசியிருக்கிறாரு. ஸ்டாலின் அரசாங்கம், திமுகவினுடைய அரசாங்கம் நீதிமன்றம் வரைக்கும் போய் ஹிந்துக்களினுடைய நம்பிக்கையை சீர்குலைப்பதற்கு அவர்கள் நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. அவர்கள் சிறுபான்மை அரசியலை, சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி பிரதமரினுடைய பேச்சு அமைந்திருந்தது. ஸோ அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா டபுள் இன்ஜினா டப்பா இன்ஜினா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. அவருக்கு நாலா பக்கத்துல இருந்து பதிலடி கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ முன்னாடி தனித்தனியா வந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பாமக தரப்புல இருந்தும், டிடிவி தரப்புல இருந்தும், எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்தும், பாஜகவினுடைய தலைவர்கள் தரப்புல இருந்தும் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்றது எதிர்கட்சி கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியா அமைந்திருக்கிறது அப்படின்றத காட்டக்கூடிய பொதுக்கூட்டமா அமைந்திருக்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க முடிகிறது. இன்னும் ஒரு பியூட்டியான விஷயம் என்ன நேற்றுக்கு பார்க்க முடியுது பார்த்தோம்னா, நியூஸ் சேனல்ஸ் கிட்டத்தட்ட எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயுமே வந்துட்டு பிரதமரினுடைய பேச்சு இருந்தது, கலைஞர் டிவி தவிர்த்து. ஏன்னா இதற்கு முன்னாடி பிரதமர் பேசும் பொழுது ஜெயா பிளஸ் அவர்கள் லைவ் எடுக்க மாட்டாங்க, நியூஸ் ஜே எடுக்க மாட்டாங்க, சத்தியம் டிவி எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கிறேன். நேற்றுக்கு சத்தியம் டிவி உட்பட எல்லா சேனல்ஸ்லையுமே வந்து பிரதமரினுடைய பேச்சு ஒளிபரப்பப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சத்தியம் டிவி அவர்கள் இப்போ சமீப நாட்களா திமுகவுக்கு கொஞ்சம் அப்போஸ்டான ஒரு ஸ்டாண்டா, டிவிகேவுக்கு ஆதரவான ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இப்படியா வந்துட்டு நேற்றைய டிவி சேனல்ஸ் கூட வந்துட்டு பார்க்கறதுக்கு அந்த ஒரு எதிர்கட்சி அப்படின்றது ஒரு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம லைவ் எடுக்கக்கூடிய விஷயங்கள் வழியா பார்க்க முடிந்தது. ஸோ இப்படியா வந்துட்டு தமிழக அரசியல் களம் ஒரு வலுவான எதிர்கட்சி கூட்டணியோட இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கத்துல தில்லிக்கு போனாங்க தமிழக காங்கிரஸை சேர்ந்தவர்கள், கூட்டணி பத்தி நாங்க முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தில்லி தலைமை சொல்லியிருந்தாங்க. இப்ப வரைக்கும் அவங்க ஒரு உறுதியான முடிவை இன்னும் சொல்லல. மாணிக்கம் தாக்கூர் தொடர்ந்து திமுகவை அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இது உள்ளபடியே திமுக அலையன்ஸ் அதிமுக bjp முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அந்த நிலைமைக்கு போறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. இன்னொரு பக்கத்துல கூட்டணியில இணையாதவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராமதாஸ் மற்றும் தேமுதிக திமுக கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலுமே அது பத்தின ஒரு பெரிய டெவலப்மெண்ட் நியூஸஸ் நம்ம பார்க்க முடியல. அவர்கள் மதில் மேல் பூனையா ரெண்டு பக்கமுமே வந்துட்டு காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு வலுவான எதிர்கட்சி கூட்டணி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்றத நேற்றைய பொதுக்கூட்டத்துல மக்களினுடைய கூட்டம் அவர்களினுடைய பேச்சுக்கள் வழியாகவும் நாம பார்க்க முடிந்தது. ஸோ அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.